A double three zero seven four three L என அதிகாரபூர்வமாக பெயரிடப்பட்டிருந்தாலும் பொதுவாக Airbus பெலுகா எக்ஸல் என அறியப்படும் இந்த விமானம் அதன் முகப்பு தோற்றத்தில் பெலுகா திமிங்கலத்தை ஒத்திருப்பதால் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. Airbus பெலுகா எக்ஸல் என்பது ஒரு கார்கோ விமானமாகும். இது ஐரோப்பா முழுவதும் உள்ள Airbus விமான உற்பத்தி நிலையங்களுக்கு விமானத்தின் இறக்கைகள் மற்றும் உடற்பகுதி பிரிவுகள் போன்ற பெரிய விமான பாகங்களை கொண்டு செல்ல வடிவமைக்கப்பட்ட ஒரு சிறப்பு கார்கோ விமானமாகும். கடந்த நவம்பர் இரண்டாயிரத்து பதினான்கில் உருவாக்கப்பட்ட இது Airbus A double three zero two double zero F I அடிப்படையாக கொண்டு வடிவமைக்கப்பட்டது. இதன் திமிங்கலம் போன்ற தனித்துவமான ஃபியூசலாஜ் அமைப்பு மற்ற சரக்கு விமானங்களுடன் ஒப்பிடுகையில் முப்பது சதவீத கூடுதல் கார்கோ ஏற்றும் திறனை வழங்குகிறது. ஐம்பதாயிரத்து ஐநூறு கிலோ பேலோடு கெப்பாசிட்டி மற்றும் நான்காயிரம் கிலோமீட்டர் பறக்கும் வரம்பை கொண்ட இது A three fifty X W B விமானத்தின் இரண்டு பிரம்மாண்ட இறக்கைகளை ஒரே நேரத்தில் ஏற்றிச் செல்லும் அளவுக்கு விஸ்தாரமானது. Airbus பெலுகா எக்ஸலின் இத்தகைய அசாத்திய கார்கோ திறன் ஐரோப்பாவின் பல பகுதிகளில் உள்ள Airbus விமான நிறுவனத்தின் உற்பத்தி ஏற்றத்தை ஆதரிக்கிறது. இரண்டாயிரத்து பதினான்கில் உருவாக்கப்பட்டிருந்தாலும் இரண்டாயிரத்து பதினெட்டு ஜூலை பத்தொன்பதில் தனது முதல் பயணத்தை மேற்கொண்ட Airbus பெலுகா எக்ஸல் இரண்டாயிரத்து இருபது ஜனவரி ஒன்பதில் முறையாக கார்கோ விமான சேவையில் நுழைந்தது. தற்போது வரை ஆறு Airbus பெலுகா எக்ஸல் உருவாக்கப்பட்டு Airbus டிரான்ஸ்போர்ட் இன்டர்நேஷனல் நிறுவனத்தினால் இயக்கப்படுகிறது. லோயர்டு காக்பீட் மற்றும் மிகப்பெரிய கார்கோ ஹோல்டு உள்ளிட்ட இதன் தனித்துவமான வடிவமைப்பு Airbus லாஜிஸ்டிக்ஸ் நெட்வொர்க்கில் இது ஒரு முக்கிய சொத்தாக அமைகிறது. Airbus பெலுகாவின் நீளம் இருநூற்று ஏழு அடி, உயரம் அறுபத்தி இரண்டு அடி மற்றும் விங்ஸ்பேன் நூற்று தொண்ணூத்தி ஏழு அடியாக உள்ளது. இரண்டு Rolls Royce Trent seven hundred என்ஜினால் இயக்கப்படும் இது அதிக கனமான கார்கோக்களை ஏற்றிச் சென்றாலும் கூட குறைவான எரிபொருளை நுகரும் விதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது.